வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜனவரி மாதம் 10ஆம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கில் துறைமுக திட்டத்தை முன்னெடுக்க மாலைத்தீவு துறைமுக அதிகாரிகள் ஆர்வம். பொங்கலுக்கு அரிசி கேட்டு போராட்டம். சிறை வைக்கப்பட்ட மஹிந்தவின் விசுவாசி. உணவுக்காக கடன் வாங்கும் மக்கள் ஆய்வில் தகவல். ஞானசார தேரர் வெலிக்கடை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். கிளிநொச்சியில் ஊடகவியலாளர் மீது தாக்குதல், விசாரணைக்கு அமெரிக்கா வலியுறுத்தல். தொடர்பன விரிவான செய்திகள். வடக்கு பகுதியில் நிர்மாணிக்க உத்தேசித்துள்ள துறைமுகத்தை இலங்கை முதலீட்டாளர் ஒருவருடன் இணைந்து அபிவிருத்தி செய்ய மாலைதீவு அதிகாரிகள் விருப்பத்துடன் உள்ளதாக இலங்கை மாலத்தீவு வர்த்தக சபை தெரிவித்துள்ளது. இலங்கை மாலத்தீவு வர்த்தக சபையின் தலைவர் சதேஷ் மெண்டிஸ் இதனை தெரிவித்துள்ளார். இதனூடாக இலங்கையிலிருந்து மாலைதீவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு 50% வரி நிவாரணத்தை வழங்க அந்த நாட்டு அதிகாரிகள் இணக்கம் வெளியிட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்வதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்தி அக்கரப்பத்தனை மன்றாசி நகரில் வர்த்தகர்கள் வெள்ளிக்கிழமை கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அக்கரைப்பத்தனை மன்றாசி நகர வர்த்தகர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தனர். இதன்போது நகர வர்த்தகர்கள் பொதுமக்கள் கலந்து கொண்டு ஸ்லோகங்களை ஏந்தியவாறு எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அரிசிக்கு கட்டுப்பாட்டு விலை விதிக்கப்பட்டுள்ளதால் அதனை உரிய வகையில் நுகர்வோருக்கு விற்க முடியாத சூழ்நிலை ஏற்படுவதாகவும் இதனால் சிறு வர்த்தகர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட முன்னாள் ரஷ்ய தூதுவர் உதயங்க வீரதுங்கவை எதிர்வரும் 17ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கங்குடவில நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அயல் வீட்டாருடனான முரண்பாட்டின் போது தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் உதயங்க வீரதுங்க கைது செய்யப்பட்டார். நாட்டின் 10 மாவட்டங்களில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் 32% குடும்பங்கள் தங்கள் உணவு தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்குவதாக தெரிய வந்துள்ளது. உணவு சார்ந்த தகவல் மற்றும் செயல் வலையமைப்பு நடத்திய ஆய்வில் இந்த தகவல் தெரிய வந்துள்ளது. இந்த ஆய்வை நிறுவனத்தின் ஆராய்ச்சி அதிகாரி செகாரி விஜயசிங்கே நடத்தியுள்ளார்.
சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கலக்கொடகத்தை ஞானசார தேரர் வெலிக்கடை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவர் சிறைச்சாலையின் கே பிரிவில் அடைக்கப்பட்டுள்ளார். கிட்டத்தட்ட 100 கைதிகளுடன் ஞானசார தேரரும் அந்த பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்தன. கே பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களில் அதிகாரிகள், அரசு ஊழியர்கள் மற்றும் பலர் இருப்பதாகவும் சிறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்லாமிய மதத்தை அவமதித்த குற்றச்சாட்டின் பேரில் பொதுபல சேனாவின் செயலாளர் கலகொடஅத்தே ஞானசார தேரருக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் 9 மாத கால சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தமை குறிப்பிடத்தக்கது. சுயாதீன ஊடகவியலாளர் முருகையா தமிழ்ச்செல்வன் தாக்கப்பட்டு கடத்த முற்பட்ட சம்பவம் தொடர்பில் இலங்கை அதிகாரிகள் பாரபட்சமற்ற விரைவான விசாரணை நடத்த வேண்டும் என அமெரிக்காவின் நியூயார்க்கை தளமாக கொண்டு இயங்குகின்ற பத்திரிகையாளர்களை பாதுகாக்கின்ற குழுவின் திட்ட இயக்குநர் கரோலஸ் மெண்டேஸ் வியாழக்கிழமை அறிக்கை ஒன்றின் மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவி வழங்குவதாக கூறிய கோடீஸ்வர வர்த்தகர் ஒருவரிடமிருந்து 50 கோடி ரூபாய் பணம் பெற்றதாக வெளியான செய்தியை மறுப்பதாக எதிர்க்கட்சியின் பலம் வாய்ந்த 2 அரசியல் கட்சிகள் தெரிவிக்கின்றன. தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவியை வழங்குவதற்காக கோடீஸ்வர வர்த்தகரிடமிருந்து இந்த தொகை பெறப்பட்டதாக சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. எம்பி பதவி வழங்கப்படாத கோடீஸ்வர வர்த்தகர் ஒருவர் எதிர்க்கட்சியின் பிரதான அரசியல் கட்சி அலுவலகத்திற்கு வந்து ரவுடித்தனமாக நடந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொழிலதிபர் தான் கொடுத்த 50 கோடி ரூபாயை திருப்பி தருமாறு கோரியுள்ளதாகவும் சம்பந்தப்பட்ட ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன.
இப்பொழுது இந்த கனடாவிலும் குறிப்பாக ஒன்டாரியோ மாநிலத்திலும் டொரண்டோவிலும் இந்த வாடகைகள் சற்று குறைந்து காணப்படுகிறது. ஏறி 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 போன வாடகை டொரண்டோவிலே 7.1 ஆக குறைகிறது. பொதுவாக கனடாவில் பல இடங்களிலே இந்த பெண்டமிக்கு பிறகு ஏறிய வாடகை 3.2 கனடாவிலே குறைந்து காணப்படுகிறது. கனடாவிலே சராசரி வாடகையாக இப்பொழுது $2,109 இருக்கிறது. ஆகவே இந்த வாடகை குறைவு என்பது ஒரு நல்ல செய்தியாக இருக்கின்றது. அப்படி இருக்கிற போது இந்த கிராமப்புறங்களிலே இந்த நகர்ப்புறங்களுக்கு வர்றவர்களுடைய தொகையிலும் ஒரு விழுக்காடு இருக்கிறது. வெளிநாட்டு மாணவர்களுடைய வருகையிலும் ஒரு சின்ன விழுக்காடு ஒன்று காணப்படுகிறது.
இப்படியாக இருக்கிற காரணத்தினாலே வாடகை குறைவு என்பது மக்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருக்கும். ஆனால் கொண்டோமினியங்கள், அப்பார்ட்மெண்ட்டுகளிலே எப்போவாவது ஏறிய வாடகையை குறைக்கிறார்களா என்ற ஒரு கேள்விக்கு பதில் கண்டு கொள்வது கடினமாக இருக்கிறது. இருந்தாலும் புதிதாக வருகிறவர்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. உதாரணமாக சொல்லப்போனால் 10 வருஷத்துக்கு ஆக இருந்து வர்றவர்களுக்கு பழைய வாடகையோடு இருக்கிறது. வாடகையை கூட்டிக் கொள்ளலாம் என்றால் ஒரு குறிக்கப்பட்ட பெர்சன்டேஜுக்கு மேலே கூட்ட முடியாமல் என்று இருக்கிறது. ஆனால் 10-15 வருஷத்துமாக இருக்கிறவர்கள் மிக குறைந்த 1000 சொச்சம் வாடகை உள்ளவர்களை எழுப்பவும் முடியாது. வாடகையை அவர்களுக்கு ஒரு குறிக்கப்பட்ட தொகைக்கு மேலே கூட்டிக் கொள்ள முடியாதனாலே இந்த லேண்ட்லோட் டெனனுக்குள்ளே ஒரு விதமான கசப்பான உணர்வுகளும் இருக்க செய்கின்றதாகும். ஆகவே வாடகை இறங்கி கொண்டு போவது ஒரு நல்ல செய்தியாக இருக்கிறது ஒன்று. ஆனால் இந்த பிஸ்னஸ் இடங்களிலே பார்த்தால் அவர்கள் ஏற்றின வாடகையை குறைப்பதாக இல்லை. ஸ்காப்ரோவிலெல்லாம் சில பிஸ்னஸ் இடங்களிலே வாடகையை கணிசமான அளவு கூட்டியிருக்கிறார்கள். அது குறிக்கப்பட்ட பெர்சன்டேஜையும் தாண்டி கூட்டியிருக்கிறார்கள். அதனாலே இந்த பிஸ்னஸ் நடத்தி கொள்கிறவர்கள் கஷ்டப்படுகிறார்கள். சிலர் தாங்கள் இருந்த இடத்து வாடகை கூடியதினாலே எங்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அந்த இடத்தை விட்டு வேறு இடத்துக்கு போய்விட்டார்கள், வீட்டிலே இந்த பிஸ்னஸ் நடத்துகிறார்கள். ஆகவே தொடர்ந்தும் இந்த வாடகை கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட வேண்டும், அந்த கொண்டு வரப்பட வேண்டும் என்பது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பது முக்கியமானது ஒன்று ஆக இருக்கிறது.
வடக்கில் துறைமுக திட்டத்தை முன்னெடுக்க மாலைத்தீவு துறைமுக அதிகாரிகள் ஆர்வம். பொங்கலுக்கு அரிசி கேட்டு போராட்டம். சிறை வைக்கப்பட்ட மஹிந்தவின் விசுவாசி. உணவுக்காக கடன் வாங்கும் மக்கள் ஆய்வில் தகவல். ஞானசார தேரர் வெலிக்கடை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். கிளிநொச்சியில் ஊடகவியலாளர் மீது தாக்குதல், விசாரணைக்கு அமெரிக்கா வலியுறுத்தல். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. நமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.